ஒடிசால இருக்கக்கூடிய பூரி ஜெகநாதர் ஆலயம் வந்து பாத்தீங்கன்னா வரலாற்று சிறப்பு மிக்க தலமா பார்க்கப்படுது. இங்க வந்து பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அந்த பொக்கிஷ அறை வந்து பாத்தீங்கன்னா 46 ஆண்டுகளுக்கு பிறகு வந்து பாத்தீங்கன்னா திறக்கப்படணும் வந்து பாத்தீங்கன்னா அந்த தேர்தல் களத்துல கூட பாத்தீங்கன்னா ஒடிசா நடந்த தேர்தலை கூட இதுதான் வந்து முக்கியமான விஷயமா பார்க்கப்பட்டுச்சு. கண்டிப்பா அதை திறப்போம் அப்படின்னு வாக்குறுதியை, அதாவது அந்த பொக்கிஷ அறை திறக்கிறதே ஒரு வாக்குறுதியா கொடுத்துதான் பாத்தீங்கன்னா அங்க வந்து ஆட்சியை கைப்பற்றினாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ இந்த அளவுக்கு வந்து இந்திய அளவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பொக்கிஷ அறைக்கு முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க. இந்திய அளவு மட்டும் இல்ல, உலகமே வியந்து பார்க்கக்கூடிய அளவுல வந்து பாத்தீங்கன்னா அங்க பொக்கிஷங்கள் குவிஞ்சு கிடக்கு அப்படின்ற விஷயம் தான் உண்மையாவே பாத்தீங்கன்னா பேசும் பொருளா இருக்கு. ஸோ இதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த பொக்கிஷ அறைக்கு இந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா எல்லாருமே முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கை, அதாவது அவங்க தேர்தல் வாக்குறுதியா கொடுத்திருந்தாங்க. ஸோ இதுக்கான அடுத்த கட்ட நடவடிக்கையா எல்லா அரசுகிட்ட வந்து தேவையான அனைத்து உரிமையும் வந்து வாங்கினதுக்கு அப்புறம் தான் அந்த பொக்கிஷ அறை திறக்கப்படும் அப்படின்னு சொன்னா சமீபத்துல அந்த பொக்கிஷ அறை திறக்கிறதுக்கான எல்லா ஏற்பாடுகளும் செய்யப்பட்டுச்சு. ஸோ இதுக்கு முன்னாடி 46 ஆண்டுகளுக்கு முன்னாடி தான் பாத்தீங்கன்னா அந்த பொக்கிஷ அறை திறந்திருக்காங்க. ஸோ உள்ள என்ன இருக்கு ஏது இருக்குன்ற புள்ளி விவரங்கள் வந்து 46 ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுக்கப்பட்டது. ஸோ அதோட மதிப்பு வந்து இப்போ 46 வருஷத்துக்கு முன்னாடி தங்கம் ஒரு சவரம் எவ்வளவு இருக்கும் நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ 100 ரூபாய் 150 ரூபா தான் இருந்திருக்கும். ஆனா இப்போ ஒரு சவரம் எவ்வளவு விலை விற்குது நம்ம எல்லாருக்குமே தெரியும். ஸோ தங்கம் வந்து இன்னைக்கு அந்த அளவுக்கு விலை மதிக்க முடியாதா ஆகுது. இது மட்டும் இல்லாம அங்க தங்கம், வைரம், வைடூரியம், பவளம், முத்துக்கள், இது மாதிரி உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா காஸ்ட்லியான நவரத்தினங்களும் அங்க இருக்கு அப்படின்னு தான் வந்து பாத்தீங்கன்னா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா அதோட மதிப்பு இப்போ பாத்தீங்கன்னா கண்டிப்பா நம்ம இந்தியாவோட கடனையே பாதி அடைச்சிடலாம் போலங்க. அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா அந்த அறையில வந்து அவ்வளோ வந்து மதிப்பு மிக்க பொருட்கள் இருக்கு அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஸோ ஒடிசாவோடைய அந்த ஒடிசாவையே மாற்றி அமைக்கலாம். ஸோ ஒடிசா வந்து ஒரு அமெரிக்கா போல மாத்தணும்னா அந்த பொக்கிஷர்ல இருக்கக்கூடிய அமௌண்ட்டை மட்டும் எடுத்து செலவு பண்ணா ஒடிசா அமெரிக்கா மாதிரி மாறிடும். ஸோ அந்த அளவுக்கு அந்த ஸ்டேட்டை வந்து பாத்தீங்கன்னா பக்கா பண்ணலாம் அப்படின்றது தான் பார்க்கப்படுது. ஸோ இது நம்ம ஒரு எடுத்துக்காட்டுக்காக தான் சொல்றோம். ஆனா இது வந்து இந்தியாவோட சொத்து, இந்தியாவுக்கு தான் சொத்து. ஸோ இதுக்கு முக்கிய காரணமா என்ன விஷயம் கேட்டீங்கன்னா, இதை வந்து பாத்தீங்கன்னா அப்போ வந்து கையாளும் போது எண்ணும் போது நிறைய நாட்கள், அதாவது குறைந்தபட்சம் பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய விஷயத்த இப்ப இருக்க இந்த நவீன டெக்னாலஜி இது மாதிரி விஷயம் நம்மளுக்கு எல்லாரும் தெரிஞ்சிச்சு. ஈஸியா வந்து இப்போ ஒயிட் போட்டுடலாம், ஈஸியா வந்து அமௌண்ட் பார்த்துடலாம், இவ்வளவு ஈஸியா ஒரு நிமிஷத்துல வந்து சர்ற மிஷின் எண்ணி முடிச்சிடும். அது மாதிரி இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்துல அந்த பொக்கிஷாரில் இருக்கக்கூடிய பொருட்களை மதிப்பீடு செய்யணும்னா கிட்டத்தட்ட 70 நாட்களுக்கு மேலாகும் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இப்ப இருக்கக்கூடிய இந்த நவீன டெக்னாலஜி மூலியமா பயன்படுத்தினா கொஞ்ச நாட்கள் குறையலாம் அப்படின்னு தான் அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இதுக்கு முக்கியமான விஷயம், இதை வந்து முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா வெளிப்படை தன்மையாக தான் இந்த விஷயம் நடக்குன்னு தான் பாத்தீங்கன்னா அங்க இருக்கக்கூடிய அமைச்சர் வந்து தெளிவுபடுத்தியிருக்காரு. இதுல முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்தியன் ரிசர்வ் வங்கியோட ஒரு நபரும் வந்து அங்க கூடவே இருப்பாரு, அவரோட மேற்பார்வையில தான் இது நடக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு அடுத்தபடியா கோவில் இருக்கக்கூடிய நிர்வாகம் இது மாதிரி பல விஷயங்கள் இருக்கும் இல்லைங்களா. நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்து அறநிலைத்துறை, அதே போல ஒடிசாலையும் அறநிலைத்துறை இருக்கும். ஸோ அவங்க எல்லாருமே அவங்களோட கட்டுப்பாட்டுல அவங்களுடைய மேற்பார்வையில இது வெளிப்படை தன்மையோட தான் நடக்கும். ஸோ எவ்வளோ அமௌண்ட் இருக்கு, என்ன விஷயம் இருக்கு அப்படின்னு பார்க்கலான்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அப்ராக்சிமேட்டா சொல்றது என்னன்னு கேட்டீங்கன்னா அதுல எவ்வளவு இருக்கலாம், இப்போதைய மதிப்பா அது எவ்வளவு இருக்கப்படும் அப்படின்னு பார்க்கும்போது பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 7 லட்சம் கோடி வந்து பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய மதிப்பா இருக்கும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. 7 லட்சம் கோடி வந்து அதுல மதிப்பான பொருட்கள் இருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு தான் சொல்றாங்க. ஸோ கண்டிப்பா இதுல இருந்து கொஞ்சம் குறையலாம், இல்ல கொஞ்சம் அதிகரிக்கலாமே தவிர அதிகபட்சமாகவும் 7 லட்சம், குறைந்தபட்சமா பாத்தீங்கன்னா 6 லட்சம், கிட்டத்தட்ட 5 லட்சத்துக்கு மேலதான் கண்டிப்பா அங்க இருக்கக்கூடிய பொக்கிஷத்தோட மதிப்பானது பார்க்கப்படுது. இதுல இருக்கக்கூடிய இந்த பொக்கிஷங்கள்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம் பல நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி, அதாவது மன்னர்கள் அவங்களுக்கும் முன்னாடி, மன்னர்களுக்கு முன்னாடி யார் இருந்தாங்க தெரியல. ஸோ அது மாதிரி இருக்கக்கூடிய காலகட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா அந்த கோவில் கட்டப்பட்டது. ஸோ இந்த கோவில்ல இருக்கக்கூடிய இந்த பொக்கிஷம் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்தே மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா அப்பெல்லாம் நம்மளுக்கே எல்லாருக்குமே தெரியும் கோவில்லாம் வந்து எதுக்காக அமைச்சாங்கன்னு சொல்லிட்டு. கோவில்ல வந்து கலசங்கள் இருக்கும். அந்த கலசங்கள் கூட வந்து பாத்தீங்கன்னா விதைகள் இருக்கு. அந்த கலசத்துல வந்து மக்களுக்கு வந்து ஆபத்தான நேரத்துல, அதாவது வெள்ளம் இது மாதிரி பெரிய பிரச்சனை வரக்கூடிய நேரத்துல மக்கள்லாம் வந்து கோவிலுக்கு தான் வந்து தஞ்சம் அடைவாங்க. ஸோ அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயத்தையும் பாதுகாத்து வைக்கக்கூடிய ஒரு இடம்னு பாத்தீங்கன்னா, அதாவது ஒரு பண்டக சாலை, ஒரு பேங்க்கு, அந்த காலத்துல இருக்கக்கூடிய ஒரு மறைமுகமான பேங்க், ஒரு பாதுகாக்கப்பட்ட இடம் அப்படிதான் வந்து கோவிலை வந்து மன்னர்கள் வந்து பயன்படுத்தினாங்க. இதுக்காக தான் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல அப்போ இருந்தவங்க வந்து பாத்தீங்கன்னா இது யாரு எந்த மன்னர்லாம் சேர்த்து வச்சிருப்பாங்க நமக்கு தெரியாது. ஆனா ஒவ்வொரு காலகட்டத்திலும் ஒவ்வொரு மன்னர்கள் இருந்திருப்பாங்க. அவங்க எல்லாரும் இந்த பொக்கிஷ அறையில சேர்த்து வைத்த நகைகள் தான் இவை அனைத்தும். ஸோ அவங்க வச்சிருந்த வைரம், வைடூரியம், இது போல பல நாட்டு கூட அவங்க போர் போட்டிருப்பாங்க. அதாவது நம்ம நாட்டிலே தான், நம்ம தமிழ்நாட்டு கூட சண்டை போட்டிருக்கலாம், இல்ல வெளிநாட்டு கூட சண்டை போட்டிருக்கலாம். இது மாதிரி அரசுகள், பேரரசுகள் வந்து ஆண்டுகிட்டு இருந்தாங்க நம்ம இந்தியாவை. அப்படி ஆளும்போது பாத்தீங்கன்னா அவங்க வெற்றி பெற்ற அந்த தோல்வியுற்ற நாடுகள்ல இருந்து எவ்வளவு செல்வங்கள் எடுத்துட்டு வந்தாங்களோ அது எல்லாத்தையும் தான் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொக்கிஷ அறையில வச்சிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா இது வந்து அந்த தேவஸ்தானத்துக்குரிய பொருள், அந்த கோவிலுக்கு உண்டான பொருள் தான் பொக்கிஷம் தான். ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசோட கண்ட்ரோல்ல இருக்கிறதுனால இப்போதைக்கு இது வந்து நம்மளுடைய இந்திய அரசுக்காக தான் பார்க்கப்படும். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அந்த அறையில இருக்கக்கூடிய தங்கத்தோட வெயிட் எவ்வளவா இருக்கும் அப்படின்னு அப்ராக்சிமேட்டா சொல்லியிருக்காங்க. பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 150க்கும் மேலான, அதாவது 150 கேஜி, 150 கிலோக்கும் மேல தங்க பொருட்கள் இருக்கும், தங்கத்தால ஆன பொருட்களும் ஆபரணங்களும் இருக்கும்னு பார்க்கப்படுது. இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா வெள்ளியால் ஆன ஆபரணங்கள் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 250க்கும் மேலான 250 கிலோ, 250 கிலோக்கும் மேலான வெள்ளி ஆபரணங்களும் பொருட்களும் இருக்கலாம் அப்படின்னு தான் வந்து அவங்க பார்க்கப்படுது.
கண்டிப்பா இந்த அளவுக்கு தான் பொக்கிஷங்களை அதுல வந்து குவிஞ்சு கிடக்குன்றது உண்மையா ரொம்ப ரொம்ப ஆச்சரியமான விஷயம். இந்த அளவுக்கு பொக்கிஷங்களை அந்த காலத்துல இருந்த மன்னர்கள் வந்து பாத்தீங்கன்னா கோவில்களுக்காகவும் மக்களுக்காகவும் செஞ்சு வச்சிருக்காங்கன்னும் போது உண்மையாவே இது ரொம்ப ரொம்ப ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா தான் பார்க்கப்படுதுங்க. ஸோ இதுக்கு அடுத்தபடியா பாத்தீங்கன்னா டன் கணக்குல அங்க வந்து அந்த காலத்துல வந்து பாத்தீங்கன்னா தங்க நாணயங்கள்லாம் வந்து காசா வந்து பயன்படுத்தினாங்க. ஸோ தங்க நாணயங்களை மட்டும் பாத்தீங்கன்னா அங்க கிட்டத்தட்ட டன் கணக்குல இருக்கும்னு சொல்றாங்க. இது எந்த அளவுக்கு ஊர்ஜிதமான விஷயம் தெரியல. ஸோ இன்னும் சில நாட்கள்ல நமக்கு அதோட முழு விவரமும் தெரிய வரும். எப்படிதான் இருந்தாலும் முழுசா தெரியுமா அப்படின்னு கேட்டா சந்தேகத்துக்குரிய விஷயமா தான் பார்க்கப்படுது. ஸோ எல்லாமே நேர்மையான முறையில, அதாவது வெளிப்படைத்தன்மையோட தான் செய்ய போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்க சொல்றதை வச்சுதான் நாமளும் சொல்ல போறோம். ஸோ இன்னும் கொஞ்ச நாட்கள்ல பாத்தீங்கன்னா அதோட முழு விவரமும் தெரியும். கண்டிப்பா வந்து அந்த பதிவை நாங்க பதிவேற்றம் பண்ணுவோம். நீங்க பார்த்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கலாம். மேலும் வந்து பாத்தீங்கன்னா இதுல இருக்கக்கூடிய இந்த நான் சொன்னீங்களா 7 லட்சம் கோடிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அதுல அமௌண்ட் இருக்கும்னு சொல்லிட்டு மதிப்பு இருக்கும்னு, இது வந்து பாத்தீங்கன்னா இந்திய அரசுக்காக தான் வந்து எடுத்து பயன்படுத்தினா இந்திய அரசாங்கம் எடுத்து பயன்படுத்தலாம். இல்லைன்னா மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொக்கிஷ அறையை அதே மாதிரி எல்லாத்தையும் கணக்கீடு பண்ணி எவ்வளவு இருக்கு அப்படின்ற டேட்டாவை வந்து எடுத்துக்கிட்டு ஸோ மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா அதை வச்சு மறுபடியும் வந்து லாக் பண்ணி விட்டுருவாங்க. ஸோ மறுபடியும் ஒரு 50 ஆண்டுகளுக்கு பிறகுதான் இது திறக்கப்படும் அப்படின்னு பார்க்கப்படுது. ஸோ மறுபடியும் இன்னும் ஒரு 50 வருஷம் கழிச்சு திறந்தாங்கன்னா இதோட மதிப்பு எவ்வளவு இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். இன்னும் 50 வருஷத்துக்கு அப்புறம் இப்பவே சவரம் வந்து 50,000 60,000 விற்கிது. இன்னும் 2-3 மாசத்துல 1 லட்சம் தொற்றும் போல இருக்கு. ஒரு சவரம் 1 லட்சம்னா இன்னும் ஒரு 50 ஆண்டு கழிச்சு எத்தனை லட்சமா இருக்கும் யோசிச்சு பாருங்களேன். கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு சவரமே 50 லட்சம் 25 லட்சத்துக்கிட்ட போயிடும் போல இருக்கு. ஸோ இந்த அளவுக்கு மதிப்பு மிக்க பொருட்களை வந்து பாத்தீங்கன்னா அந்த காலத்துல இருந்த மன்னர்கள் பாத்தீங்கன்னா மக்களுக்காக இதை வந்து சேமிச்சு வச்சிருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது உண்மையாவே அந்த காலத்துல வந்து ஆட்சி அமைச்சவங்க மக்களுக்காக எந்த அளவுக்கு பயன்படணும்ன்ற விஷயங்களை வந்து அவங்க வந்து பாதுகாப்பான முறையில வச்சிருக்காங்கன்றது முக்கியமா பார்க்கப்படுது. இந்த காலத்துல இருக்கக்கூடிய அரசாங்கம் வந்து பாத்தீங்கன்னா, அதாவது அரசியல் ரீதியா பாத்தீங்கன்னா மக்களுக்கு பல்வேறு நலத்திட்டங்கள் உதவிகளை வந்து அரசாங்கமே முன்னெடுத்து செய்யறாங்க. ஸோ பல்வேறு துறைகள்ல வந்து பாத்தீங்கன்னா அரசாங்கம் தான் முதற்கட்டமா இருக்காங்க. அவங்களுக்கு அடுத்துதான் இரண்டாவது கட்டம் தனியார் துறையா இருக்கும். ஸோ மக்களுக்கு எளிமையா கிடைக்கக்கூடிய, மக்களுக்கு அடிப்படையா கிடைக்கக்கூடிய எல்லா முக்கியமான விஷயத்திலையும் அரசாங்கம் தான் இருக்கும். ஸோ இப்படிதான் வந்து பாத்தீங்கன்னா அந்த காலகட்டத்துல எல்லா விஷயமும் மன்னர்கள் தான் பண்ணணும். எல்லா விஷயத்தையும் மக்களுக்காக அவங்க தான் செஞ்சு கொடுக்கணும். அதுக்காக தான் அந்த காலகட்டத்துல இது மாதிரியான பல பொக்கிஷ அறைகள் இந்தியாவில நிறைய இடத்துல இருக்கு. நிறைய இடத்துல வந்து இருக்கிறதே தெரியாம கூட இருக்கும், புதைஞ்சு போயிருக்கும், பூமியில மறைஞ்சு போயிருக்கும், யாருக்குமே தெரியாம இருக்கும். சில நம்ம தமிழ்நாட்டுல பார்த்தீங்கன்னா தொல்பொருள் ஆராய்ச்சி செய்யும் போது அங்க சில கோவில்கள் அது மாதிரி இது மாதிரி சீரடி அகழ்வாராய்ச்சி இது மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம பார்க்கும்போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் வந்து எல்லா மன்னர்களும் வந்து பாத்தீங்கன்னா சேஃப்டி பண்ணி வச்சிருக்காங்க. அதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நம்மளுடைய மன்னர்கள் ஆட்சி காலத்துல வந்து பாத்தீங்கன்னா அது வந்து ஆங்கிலேயர் கைக்கு போகும்போதுதான் இது வந்து ஒரு பெரிய தவறு நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா இவங்க எல்லாம் நமக்காக சேமிச்சு வச்சிருந்த, நம்ம இந்திய மக்களுக்காக சேமிச்சு வச்சிருந்த இந்த மன்னர்கள் சேமிச்சு வச்சிருந்த பொக்கிஷங்களை எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஆங்கிலேயர்கள் பாதிக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா அவங்க எடுத்துட்டு போயிட்டாங்க அப்படின்னு தான் வந்து முக்கியமான விஷயம் பார்க்கப்படுது. ஏன்னு கேட்டீங்கன்னா அவங்க ஆட்சி அமைச்சு கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா 200 ஆண்டுகளுக்கு மேலாக வந்து நம்மளை வந்து அடிமையா வந்து வச்சிருந்திருக்காங்க. ஸோ அப்போ வந்து எவ்வளவு பொருட்களை வந்து அவங்க எடுத்துட்டு போயிருக்க முடியும். ஸோ அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்மளுடைய நிறைய பூர்வீகமான, அதாவது பாரம்பரிய பொருட்கள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல தான் இருக்கு. ஸோ அதையும் வந்து பாத்தீங்கன்னா இப்ப இருக்கக்கூடிய இந்திய அரசாங்கமும் வந்து பாத்தீங்கன்னா அதை வந்து மீட்டு கொண்டு வந்து நம்ம இந்தியாவில வைப்போம் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்துருக்காங்க. ஸோ இது மாதிரிதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு கோவில இருக்கக்கூடிய இந்த ஒரு பொக்கிஷாரியே இந்த அளவுக்கு 7 லட்சம் கோடி 8 லட்சம் கோடி அளவுக்கு இருக்குன்னு சொன்னா இந்தியா ஃபுல்லா இருக்கக்கூடிய எல்லா கோவிலும் இருந்த பொக்கிஷ அறையெல்லாம் இருந்து அதுல இருக்கக்கூடிய பொருள்லாம் இருந்தா நாம எங்க இருப்போம் பாருங்களேன். இந்தியா நம்ம வந்து நிலவே வாங்கியிருக்க மாட்டாங்க, வீனஸே வாங்கியிருப்போம். அந்த அளவுக்கு பாத்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து செல்வமிக்க நாடா நம்ம இந்திய நாடு இருக்கும். எப்பவே நாம வல்லரசு நாடா மாறி இருப்போம். ஆனா 200 ஆண்டுகளுக்கு மேலாக அடிமையா இருந்த ஒரு நாடு வந்து பாத்தீங்கன்னா இந்த அளவுக்கு வளர்ந்த நாடா மாறி வல்லரசு நாடா மாறக்கூடிய விதத்துல வந்து டிராவல் பண்ணிட்டு இருக்குன்னு சொன்னா அது கண்டிப்பா நம்ம இந்தியர்களோட கடின உழைப்பு தான். ஸோ இந்த பூரி ஜெகநாதர் கோவில்ல இருக்கக்கூடிய இந்த பொக்கிஷ அறையில இருக்கக்கூடிய அனைத்து விஷயங்களும் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட இது வரைக்கும் அப்ராக்சிமேட்டா தான் சொல்லியிருக்காங்க. ஸோ உண்மையான முழு விவரங்கள் வந்து இன்னும் சில நாட்கள்ல வந்து நமக்கு கிடைக்கும். ஸோ அதற்கான பணிகள் வந்து தொடர்ந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. ஸோ அதுக்காக கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா அங்க 500 பேருக்கு மேல பணி அமைத்திருக்காங்கன்னு பார்க்கப்படுது. ஸோ இதற்கான பணியின் போது இதற்காக பாதுகாப்பு பணியில வந்து பாத்தீங்கன்னா 3000 போலீசார்கள் வந்து குவிக்கப்பட்டிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸோ இந்த அளவுக்கு பாதுகாப்போடவும் மிகவும் கவனத்தோடவும் வெளிப்படை தன்மையோடவும் இந்த வந்து இந்த அதோட வந்து மொத்த டேட்டாஸையும் வந்து எடுத்துக்கிட்டு இருக்காங்கன்னா அப்படின்றதான் பார்க்கப்படுது. ஸோ இதுலயே முக்கியமான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சிறப்பான விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, ஸோ அந்த பொக்கிஷாரில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட அந்த பூரி ஜெகநாதர் அவருக்கு வந்து பாத்தீங்கன்னா 50 கிலோ மதிப்பு வந்து 50 கிலோ எடை உள்ள ஆபரணங்கள் வந்து பாத்தீங்கன்னா அந்த ஜெகநாதர் அவருக்கு வந்து அணிவிப்பாங்க. ஸோ அணிவிச்சு அதுக்கு உண்டான பூஜைகள் இது மாதிரி அவங்களுடைய சடங்குகள் எல்லா விஷயத்தையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறம் மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா இந்த பொக்கிஷ அறையை க்ளோஸ் பண்ணும்போது அந்த நகைகள் மொத்தத்தையும் வந்து பாத்தீங்கன்னா எடுத்து பாதுகாப்பா வச்சு அந்த அறையை வந்து சாத்திடுவாங்க அப்படின்றதான் பார்க்கப்படுது. ஸோ இந்த நகையை வந்து அணிவிச்சதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா பொதுமக்கள் வந்து அங்க வந்து பார்வையிடுறதுக்காக சிறப்பான ஏற்பாடுகள் வந்து செய்யப்பட்டு கொடுக்கப்படும் அப்படின்றதையும் தெளிவுபடுத்தியிருக்காங்க. ஸோ பொதுமக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து இந்த பூரி ஜெகநாதரை காண்றதுக்கு இந்தியாவில இருந்தவர்கள் மட்டும் இல்லைங்க, உலகிலிருந்து பல கோடி மக்கள் வந்து பாத்தீங்கன்னா அங்க வந்து ஒரே நேரத்துல குவிவாங்கன்றது தான் மிகவும் முக்கியமான விஷயமா பார்க்கப்படுது. ஸோ கண்டிப்பா வந்து பாத்தீங்கன்னா இந்த பதிவு மூலியமா நம்ம இந்தியாவில இருக்கக்கூடிய பல பொக்கிஷமான விஷயங்களை பத்தி நீங்க தெரிஞ்சுட்டு இருப்பீங்க. நீங்க தெரிஞ்சுட்டா மாதிரியே உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா இந்த வீடியோ அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. ஸோ கண்டிப்பா நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் தான் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நாம போடுற இது சம்பந்தமான அடுத்த பதிவுகளா நீங்க பார்க்க முடியும். மீண்டும் ஒரு நல்ல பதிவோடும் நல்ல தகவலோடும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.